Hello guys, welcome back to my channel S J K Wrestling Tamil. So நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் இன்னைக்கு நடந்த ஸ்மாக் டவுனோட ஃபுல் ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். சுருக்கமாக சொல்லணும்னா இன்னைக்கு நடந்த ஸ்மாக் டவுன் ரொம்பவே மோசமான ஒரு ஸ்மாக் டவுன் சொல்லுவேன். ஒன்றுமே இல்லை, ஒரே ஒரு தரமான சம்பவத்தை தவிர. ஸோ அப்படி என்ன ஒரு தரமான சம்பவங்கிறத நான் இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் சொல்கிறேன். ஸோ நம்ம சேனலுக்கு முதன் முதலாக இதை நண்பர்கள் புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆலில் போடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒரு விதமான ரெஸ்லிங் நியூஸ் அண்ட் கண்டென்ட் உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா அவர் மேட்சை தோத்த துக்கத்தில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்கிற பேக் ஸ்டேஜில். ஸோ அதுக்கடுத்துமா டிஐஒய் பார்த்தீங்கன்னா அவங்க குழந்தைகளோட டேக் டீம் சாம்பியன்ஸும் பார்த்தீங்கன்னா ரிங்குக்குள்ளே வராங்க. ஸோ அதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக ஷோவை ஸ்டார்ட் பண்ணி வைக்கிறது நம்ம நியூ மணி இந்த உமன்ஸ் மணி இந்த பேங்க் வின்னராக இருக்கிற டிஃப்னி ஸ்ட்ராட்டன் தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஷோவை ஸ்டார்ட் பண்ணி வைக்கிறாங்க. ஸோ அவங்க எதை பற்றி பேசுவாங்க, அவங்க மணி இந்த பேங்கை வின் பண்ணுறதை பற்றியும் ஸோ அவங்களோட கேஷிங்கை பற்றியும் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ உடனே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பெய்லி வந்துடுவாங்க. ஸோ நீ என்ன என்ன கேஷிங் பண்ண போறியா, ஸோ அவங்க அந்த மாதிரி நீ கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை, வா இது பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டாக தான் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி அவங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரோமோவை பார்த்தீங்கன்னா பேசுவாங்க. ஸோ உடனே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நயா ஜாக்ஸ் வந்துடுவாங்க. நயா ஜாக்ஸ் வந்து ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா சமஸ்லாமுக்கான மேட்சை பற்றி பேசுவாங்க. இவங்க ரெண்டு பேர்த்துக்குமான உமன்ஸ் சாம்பியன்ஷிப்புக்கான மேட்ச்சு. ஸோ அதை பற்றி பேசிக்கிட்டு ஸோ பெய்லியும் ஒரு தரமான ப்ரோமோ பேசுவாங்க. உடனே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள சின்ன கான்ட்ரவர்ஷியல் ஆகி ப்ரால் நடக்கும். ஸோ நயா ஜாக்ஸும் நம்ம டிஃப்னி ஸ்ட்ராட்டனும் பார்த்தீங்கன்னா சேர்ந்தே பார்த்தீங்கன்னா நம்ம பெய்லி அடித்து தள்ளிடுவாங்க. உடனே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம மியாச்சின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பெய்லிக்கு பார்த்தீங்கன்னா உதவி பண்ணுவாங்க. ஸோ உடனே பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் ஒரு காமெடியான செக்மெண்ட் நடக்குது பிட்வீன் நம்ம செல்சியா கிரீனுக்கும் நம்ம பைப்பர் நிவனுக்கும். ஸோ உடனே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது பிட்வீன் நம்ம நயா ஜாக்ஸுக்கும் இவருங்க மியாச்சினுக்கும். ஸோ மேட்ச் ஒன்றுமே நல்லா இல்லை. இன்னைக்கு நடந்த மேட்சஸ் நான் சொல்லணும்னா ஸோ எதிர்பார்த்த லெவலுக்கு ஒன்றுமே கிடையாது. நம்ம மியாச்சின்னு பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் பவர்ஃபுல்லாக காமிச்சாங்க. ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஒரு அடி கூட நம்ம நயா ஜாக்ஸ் அடிச்சிருக்க மாட்டாங்க. அது போக குறுக்கால வந்து நம்ம டிஃப்னி ஸ்ட்ராட்டன் வேறு பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ராக்ஷன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மேட்ச்சில் க்ளீனாகவே பார்த்தீங்கன்னா நம்ம நயா ஜாக்ஸ் பார்த்தீங்கன்னா இவங்கள அடித்து போட்டுருவாங்க, ஜெயிச்சிருவாங்க அந்த மேட்சை. ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சம்பவம் நடக்குது. அதுக்கப்புறமா நம்ம பை இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணுவாங்க. பெய்லியும் நாயா ஜாக்ஸும் பார்த்தீங்கன்னா மாறி மாறி அடிச்சு விடுவாங்க. ஸோ உடனே அவங்களும் உதவி பண்ணுறதுக்கு நம்மளுடைய டிஃப்னி ஸ்ட்ராட்டன் வந்து அவங்கள அடிச்சு போட்டுருவாங்க. ஸோ அடிச்சு போட்டுட்டு இந்த ரிங் விட்டு போகலான்னு எதிர்பார்ப்பாங்க. ஸோ நம்ம டிஃப்னி என்ன நினச்சாங்கன்னு தெரியல, இந்த மணி இந்த பேங்கு இந்த டைமில் கேஷிங் பண்ணிடலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபன்னாக பார்த்தீங்கன்னா கேஷிங் பண்ண போவாங்க. பட் நாயா ஜாக்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்கள கூப்பிட்டு போயிடுவாங்க. ஸோ அவங்க மைண்ட் வைஸ் இப்படி தான் இருந்திருக்காங்க. நாயா ஜாக்ஸோட மைண்ட் வைஸ் டே உடனே நான் கூட்டு வந்ததுக்கு நீ என்னையே இது இது பண்ணிடுவா உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு மைண்ட் வைஸில் அப்படி போவாங்க. ஸோ அடுத்தபடியாக ரொம்ப நாள் கழிச்சு பரன் கார்பின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு டேக் டீம் மேட்ச் இருக்குது. அதுக்கடுத்து பேக் சைடில் ஒரு விஷயத்தை கணிக்கிறாங்க. நம்மளுடைய அண்ட்ராடாய் பார்த்தீங்கன்னா பேக் சைடில் ஒரு இன்டர்வியூ கொடுக்குற மாதிரி. ஸோ இவர் இவர் கர்மலா ஹைஸும் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபியூச்சரை பற்றி டிஸ்கஸ் பண்ணுற மாதிரியான ஒரு பேக் ஸ்டேஜ் செக்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா நடக்குது. ஸோ உடனே அப்போல்லாம் குரூஸ் போகிறாரு. அந்த ஒரு டேக் டீம் மேட்ச் நடக்குது. யாரு கூடனா நம்ம எல்டபிள்யூஓ கூட தான். ஸோ அதுக்கு அடுத்தபடியாக நம்ம அந்த மேட்சை பார்க்கலாம். மேட்ச் உண்மையிலே ஒன்றுமே கிடையாது. எப்போ மாதிரி அவங்க சீட்டிங் பண்ணுவாங்க, இவங்க ஒரு லெவல் மேட்ச் பண்ணுவாங்க. ஸோ ஒன்றும் பெரிய லெவலில் ஒன்றும் கிடையாது. இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா க்ளீனாகவே நம்ம சாண்டோஸ் எஸ்கோபர் ஒரு சீட்டிங் பண்ணுவார். ஸோ அதை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் ஏஞ்சல் கிராஸாக பார்த்தீங்கன்னா நம்ம இவர் அப்போலோ குரூஸை பீட் பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்க இந்த மேட்ச்சை வின் பண்ணிட்டு போயிடுவாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா எல்லா ரெஸ்லர்ஸும் நிக் ஆல்டிஸோட ரூமில் இருந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்புக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிற நேரம் உள்ளே இருந்து நம்ம எல்ஏ நைட் பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ராக்ட் பேப்பர் எடுத்துகிட்டு அப்படியே அந்த வருவாங்க. உடனே செல்சியா கிரீன் நீ உள்ளே போயிட்டு என்ன இது இது என்ன பண்ணிட்டு வந்த அப்படிங்கிற மாரி உடனே நான் நிக் ஆல்டிஸ் பற்றி பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி அவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபன்னாக அந்த மாதிரி அங்கேருந்து போவாங்க. உடனே ரேண்டி ஆர்டனுக்கும் நம்ம கோடி ரோட்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பேக் ஸ்டேஜ் செக்மெண்ட் நடக்குது. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா அவர் தோத்ததை பற்றி பத்தமா கெவின் ஓவன்ஸை பற்றி அப்படி பேசிட்டு வருவாங்க. உடனே எல்ஏ நைட் பார்த்தீங்கன்னா வருவார். ஸோ எல்ஏ நைட் பார்த்தீங்கன்னா அவர் மணி இன் த பேங்கை தோத்ததை பற்றி பேசுவார். ஸோ அதுக்கப்புறமா அவர் முடிஞ்சதை பற்றி நான் இனி பேச விரும்பலை, நான் வந்து என்னோடய ஃபியூச்சரை பற்றி பேச விரும்புகிறேன்னு சொல்லி லோகன் பாலை பார்த்தீங்கன்னா வம்புக்கு இழுப்பார். ஸோ லோகன் பாலுக்கு இவருக்குமான அந்த சமர்ஸ்லாம் மேட்சுக்கான ஒரு அஃபிஷியலான கான்ட்ராக்ட் பேப்பர் தான் அது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நம்ம இவர் எல்ஏ நைட் பார்த்தீங்கன்னா அந்த கான்ட்ராக்டில் பார்த்தீங்கன்னா சைன் பண்ணிவிட்டு ஸோ அவர் கூலாக பார்த்தீங்கன்னா அந்த ரிங் அவுட் அப்படியே போவார். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த ஒரு என்எக்ஸ்டி என்எக்ஸ்டி ஸ்டார் இருக்கும். நம்ம நேமிக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று one on verse match. So இந்த மேட்ச் ஒரு குப்பை மேட்ச்னே சொல்லிடலாம். One of the worst match. ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒழுங்காக பெர்ஃபார்ம் பண்ணல. ஸோ இந்த மேட்ச்சில் ஒன்றுமே கிடையாது. ஸோ இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நம்ம நயோமி இந்த மேட்ச் வின் பண்ணிடுவாங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா Austin Theory and Grayson Waller versus டிஐஒய்க்கான அவங்களுக்கான அந்த டேக் டீம் சாம்பியன்ஷிப்புக்கான ஒரு ரீ மேட்ச் நடக்குது. இந்த மேட்ச் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா நடந்த மேட்ச் ஓரளவு நல்லா இருந்து, ஆனாலும் பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்த்த லெவலுக்கு ஒன்றுமே கிடையாது. ஒரு குப்பை மேட்ச் தான். பட் இருந்தாலும் இன்னைக்கு நடந்த மேட்ச்சில் இது ஓகே ஓகேன்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா பேக் சைடில் நம்ம ஜேட் கார்கில் பியாங்கா பெலேர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நயோமி மேட்ச் ஜெயிச்சதுனால ஒரு கங்க்ராச்சுலேஷன் பண்ணுவாங்க. ஸோ உடனே அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம செல்சி க்ரீனும் பைப்பர் நிவனும் பார்த்தீங்கன்னா நிக் ஆல்டிஸ் ரூமுக்கு போயிட்டு சடனாக வெளியே வருவாங்க. ஸோ அதுக்கு முன்னே அந்த தோத்தாங்களா அவங்களும் இவங்களும் பார்த்தீங்கன்னா பேசி ஒரு க நல்ல முடிவுக்கு வந்து கை கொடுப்பாங்க. ஸோ உடனே பார்த்தீங்கன்னா செல்சியா க்ரீனும் பைப்பர் நிவனும் இவங்களும் தசை திருப்பு டைமில் பார்த்தீங்கன்னா அந்த ரஸில் நயோமி பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணிட்டு போயிடுவாங்க. சரி, இப்போ அந்த மேட்ச் ஸ்டார்ட் பண்ணோம். நம்ம அந்த டிஐஒய் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கான என்ட்ரன்ஸ் கொடுப்பாங்க. மேட்ச் ஓகே ஓகேங்கிற லெவலுக்கு பரவாயில்லாமலே போகும். சில மூவ்ஸை பார்த்தீங்கன்னா அவங்க இந்த மாதிரி பண்ணுவாங்க. பட் இருந்தாலும் எனக்கு அவங்களோட மேட்சை நான் வேறு லெவலில் எதிர்பார்த்தேன். அது மட்டும் இல்லாமல் அசிந்திரிக்கும் நம்ம கிரேசன் வாலருக்கும் ஏதாவது ஒரு பிரிவினைகள் வருமானு பார்த்தா ஒன்றுமே அந்த மாதிரி ஒன்றும் காணிக்கல. ஸோ மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நம்ம இவங்க டிஐஒய் பார்த்தீங்கன்னா அவங்களோட சாம்பியன்ஷிப்பை அவங்க ரீட்டைன் பண்ணிட்டாங்க. இந்த மேட்சோட வின்னர் பார்த்தீங்கன்னா டிஐஒய் தான். இந்த மேட்சை பார்த்தா உங்களுக்கு ஒரு சின்ன கேள்வி வரும், என்னடா மேட்ச்சு முடிஞ்சிருச்சா அப்படின்னு யோசிப்பீங்க. ஏன்னா ஸ்டார்ட் பண்ண மாதிரி தான் இருந்து உடனே முடிஞ்ச மாதிரி ஒரு ஃபீலிங். அதுவும் அவங்க தோக்குற மாதிரி எந்த ஒரு விஷயமும் அதில் நடந்திருக்காது. ஸோ நம்ப முடியல அதில். ஸோ உடனே அவங்க ஜெயிச்சு செலிப்ரேஷன் பண்ணிட்டு இருக்க நேரம் ஜேக்கப் ஃபாட்டு வந்து நம்ம டிஐஒய் வந்து சிங்கிளாக ஒருத்த ஆளாக இருந்தால் வேறு லெவலில் ஒரு டிஸ் ஒரு டிசாஸ்டர் பண்ணிடுவார். ஸோ டிசாஸ்டர் பண்ணி குழவி எடுத்து தலை நேரம் நம்ம சோலோ சிக்காவை பார்த்தீங்கன்னா ஒரு என்ட்ரன்ஸை கொடுப்பாரு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா மெயின் ஈவெண்ட்டு. ஸோ இந்த ஒன்றுக்காண்டி தான் நான் ஸ்டார்டிங்கில் சொல்லணும்ல, இந்த ஒரு தரமான சம்பவத்துக்காண்டி தான் பார்த்தீங்கன்னா நான் அன்றைக்கி இந்த வீடியோ மேக் பண்ணேன். இல்லாமல் மெயின் ஈவெண்ட்டே சொதப்பியிருந்தாங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரிவ்யூ வந்திருக்காது. ஸோ அவங்க வந்து பேசுவாங்க, யாரை பற்றினா நம்ம சோலோவை பற்றியெல்லாம் பேசுவாங்க. ஸோ அதுக்கப்புறமா நம்ம பால் ஹேமனு, கோடி ரோட்ஸு, நீங்கள்லாம் என்ன எங்களால் இப்போ அது பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி பேசுவார். ஸோ பேசிக்கிட்டே இருக்க நேரம் நம்ம இவர் கே கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா ரிங்குக்குள்ளே வருவார். அவர் பார்த்தீங்கன்னா தோற்ற உடனே அவருக்கு அந்த ஒரு இது இல்லாமல் அப்படி வருவார். ஸோ குருட்டாமுக்கில் வந்து ஸோ அவர் பார்த்தீங்கன்னா நம்ம எதுக்குன்னு சொல்லி இந்த சமஸ்லமில் இவர் பார்த்தீங்கன்னா கோடி தான் சேலஞ்ச் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதே மாதிரி தான் அவர் சேலஞ்ச் பண்ணார். ஸோ உடனே சோலோ அதை அப்செட் பண்ணிகிட்டு இருப்பார். உடனே அவங்க எல்லாரும் சுற்று போட்டுருவாங்க கோடியை. ஸோ கோடி சிங்கிளாலாம் அட்டாக் பண்ணுவார். பட் இந்த நம்பர் கவுண்டில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் கோடியை பார்த்து மொத்திக்கிட்டே இருப்பாங்க. ஸோ நானும் ரேண்டியெல்லாம் வருவாரா அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தேன். ஏன்னா அவ்வளோ நேரம் போட்டு மொத்துவாங்க. ஸோ கடைசியில் பார்த்தீங்கன்னா ரேண்டி பார்த்தீங்கன்னா லேட்டாக வருவார். லேட்டாக வந்து அவர் பார்த்தீங்கன்னா ஒரு கடையிலேருந்து அட்டாக் பண்ணுவாங்க ரெண்டு பேரும். அதுக்கப்புறம் கொஞ்சம் வைப் எடுத்து பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணுவாங்க. இருந்தாலும் மறுபடியும் அந்த நம்பர் கொண்டு குறையுது இல்லை. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா மறுபடியும் பார்த்தீங்கன்னா மொத்துவாங்க. ஸோ அடுத்து மறுபடியும் ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வைப் எடுத்து அடிப்பாங்க. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா டிசாஸ்டர் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த டிசாஸ்டரை பார்க்கும்போது எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நம்ம ரெட்டிலையும் நம்ம ரேண்டியும் பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணியிருப்பாங்கல்ல ரோமன் ரெயின்ஸு. ஸோ அதுக்கப்புறம் ஒரு வருஷத்துக்கு மேலே ஒரு ரேண்டி வரல. ஸோ அந்த மாதிரியான ஒரு செக்மெண்ட் பார்த்தீங்கன்னா ரீக்ரியேட் ஆகிடுச்சு. ஸோ அதுக்காண்டி மட்டுமே நான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ க்ரியேட் பண்ணேன். ஸோ வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா சம்பவம் பண்ணிட்டாங்க. பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம கோடியை வேறு அந்த ரிங்கு ரோப்பில் பார்த்தீங்கன்னா வச்சு கட்டி போட்டு போட்டு சோள சமான் ஸ்பைக்கு போட்டுகிட்டே இருப்பாங்க. ரேண்டியை போட்டு அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. டேபிளுக்கு மேலே தூக்கி போட்டு வேறு லெவல் டிசாஸ்டர் பண்ணி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் இப்படி முடிக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு மண்ணாங்கட்டியுமே நடக்கலை. ஏதோ ஸ்மாக் டவுன்னு கடமைக்கு நடத்தின மாரி நடத்துனாங்க. ஒரு இலவுமே இல்லை. பேசாமல் ஜிம்மே ரிட்டர்ன் ஆகியிருந்தால் கூட ஓரளவு டீசெண்டாக இருந்திருக்கும். ஸோ இந்த ஒரு சம்பவம் நடக்கலைன்னா குப்பை இதாக இருந்திருக்கும். ஸோ ஒன்றுமே கிடையாது. ஸோ உங்களுக்கு இந்த இலவு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸோ உங்களோட கருத்தை கமெண்ட் பண்ணுங்கள். இதை பற்றி பேசுறதுக்கே என்ன இல்லை. அதனால குவாலிட்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறவாக தான் இருக்கும்.